வணக்கம் நேர்களே. அன்றும் இன்றும் ஒரு பார்வை. அன்று நடைப்பயணம், இன்று நடையே இல்லை. அன்று பழச்சோறு, சர்க்கரை நோய் இல்லை. இன்று குப்பை உணவு, சர்க்கரை நோய் இல்லாத ஆளே இல்லை. அன்று அடுப்பு எரிந்தது ஒவ்வொரு வீட்டிலும் நித்தம் நித்தம். இன்று உணவு விடுதியில் மட்டுமே அடுப்பு எரிகிறது நித்தம் நித்தம். அன்று மாட்டு வண்டி பயணத்தில் கூட்டு குடும்பம், இன்று மாட்டு வண்டியும் இல்லை, கூட்டு குடும்பமும் இல்லை. அன்று கதை சொல்ல தாத்தா பாட்டி அருகில், இன்று கதையும் இல்லை, தாத்தா பாட்டி அருகில் இல்லை. அன்று விருந்தினர் வருகை சந்தோஷம், இன்று ஏன் வருகிறார்கள் என்ற வருத்தம். அன்று வேலை செய்த இடத்திலேயே வீட்டிலேயே சுகப்பிரசவம், இன்று அறுவை சிகிச்சை அறையில் மட்டுமே பிரசவம். அன்று மரத்தடிகளே விளையாட்டு மைதானம், இன்று கையளவு கைபேசியே பிரதானம். அன்று உறவுகளை எண்ண இயலாது, இன்று உறவுகளே கிடையாது. அன்று அம்மா அப்பா கட்டுக்குள் பிள்ளைகள், இன்று பிள்ளைகள் கட்டுக்குள் அம்மா அப்பாக்கள். அன்று பெற்றோர்களுக்கு வேலை செய்தார்கள் பிள்ளைகள், இன்று எவ்வளவு வயதானாலும் பிள்ளைகளுக்கு வேலை செய்கிறார்கள் பெற்றோர்கள். அன்று மனிதம் வாழ்ந்தது ஒவ்வொரு இதயத்திலும், இன்று இதயமே இல்லை எவரிடத்திலும் என்று சொல்வதற்கில்லை. மனிதம் வாழ்கிறது சிலரிடத்தில். அன்று உழைப்பதற்கு நடந்தார்கள், இன்று இழைப்பதற்கு நடக்கிறார்கள். அன்று வீடுதோறும் மஞ்சப்பை, இன்று வீடு முழுக்க பிளாஸ்டிக் பை. அன்று ஆசிரியரின் கையில் பிரம்பு, இன்று மாணவனின் கையில் ஆயுதம். அன்று மாதா பிதா குரு தெய்வம், இன்று நடிகர் நடிகையே தெய்வம். அன்று பிள்ளைகளின் அரவணைப்பில் முதியோர்கள், இன்று முதியோர் இல்ல அரவணைப்பில் பெற்றோர்கள். அன்று காலையில் சூரிய நமஸ்காரம், இன்று டாஸ்மாக் கடைக்கு நமஸ்காரம். அன்று முற்றம் பெருக்கி கோலம், இன்று முற்றமே இல்லை. அன்று மனிதனை வளமாக்கியது வானொலி பெட்டி, இன்று சீரழித்து கொண்டிருக்கிறது தொலைக்காட்சி பெட்டி. அன்று வேலை பழுவை குறைக்க யோசித்தார்கள், இன்று ஏன் யோசித்தோம் என்று வருத்தப்படுகிறார்கள். இவையெல்லாம் நாகரிகத்தின் அவலங்கள், அறிவியல் வளர்ச்சியின் சாபங்கள். என்று மாறப்போவது இந்த உலகங்கள்.